Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் வாங்கின புது கோல்டு நான் எப்படி வாங்கினேன், நான் என்னென்ன ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணேன், என்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நான் இது நான் ஷேர் பண்ணிக்கிறதுனால நீங்கள் நிறைய பேர் வந்து கோல்டு வாங்குறதுக்கு கொஞ்சம் டிப்ஸ் கிடைக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு எப்படி வாங்கினேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வீடியோவில் நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். தங்கத்தை வச்சு தங்கத்தை வாங்குறது அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். நான் வந்து சைடில் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், இந்த சைடில் இருக்கும் பார்த்துக்கோங்க. இவ்வளோ நகையும் நான் வச்சு டோட்டல் நாற்பத்தொம்போது புள்ளி ஐநூறு இவ்வளோ நகையும் நான் உள்ளே வச்சு ஒரு கிராமுக்கு எனக்கு ஆறாயிரத்தி முந்நூறுரூபா கொடுத்தாங்க. அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஒம்பதாயிரத்தி நானூறுரூபா ஒரு கிராமோட ரேட்டு. அதுக்கு வட்டி எவ்வளோ போட்டாங்கன்னா அறுபத்தொம்போது பைசா போட்டாங்க. நான் டோட்டல் டோட்டலாக எனக்கு எவ்வளோ கையில் கொடுத்தாங்க அப்படின்னா மூணு லட்சம் கையில் கொடுத்தாங்க. த்ரீ லேக்ஸ் இருந்துச்சு அமௌண்ட்டுக்கு. இந்த வேறு பிளான் இருந்துச்சு, ஆனால் நான் அதை உங்கள்கிட்ட கடைசியாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கடைசியில் நான் பண்ணது வந்து எவ்வளோ பெனிஃபிட்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் கிடை இப்போ தான் தெரியுதுன்னு, அதனால தான் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு மூணு லட்சம் கிடச்சா இந்த மூணு லட்சத்தை நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்ன இந்த பழைய கோல்டுனா இது என்னோட தாலி செயின், அதை தவிர மற்ற எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே வச்சேன். உள்ளே வச்சு பாப்பாவோட கம்மல் இதெல்லாம் தவிர்த்திட்டு மற்ற எல்லாத்தையும் உள்ளே வச்சு நான் வந்து அமௌண்ட் ரெடி பண்ணேன் மூணு லட்சம். இந்த மூணு லட்சத்தில் நான் வாங்கின புது கோல்டு வந்து என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு மாலை ஆரம். அந்த ஆரத்தோட பிக்சர் நான் வந்து சைடில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அந்த மாலை வாங்கினேன் ஒன்று, அதோட டோட்டல் கிராம் வந்து இருபத்தி நாலு, மூணு பவுன் வந்துச்சு பார்த்துக்கோங்க. அந்த பில்லு கூட இந்த இருக்குது பார்த்துக்கோங்க. மூணு பவுன் வந்துச்சு. Wastage two point four percentage போட்டாங்க. அரௌண்ட் இதுக்கு வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா வந்துச்சு. அதாவது இது என்னது, இந்த ஹாரத்துக்கு. இந்த ஹாரம் வந்து சூப்பர் மாடல் பார்த்துக்கோங்க. நான் போன உடனே செலெக்ஷன் பண்ணிவிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாடல் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இது பழைய மாடல் மாதிரி தெரியலாம், ஆனால் போட்டப்போ சூப்பராக இருந்துச்சு. எனக்கும் சரி பாப்பாவுக்கும் சரி. நான் வந்து பிக்சர் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு பேத்துக்குமே நல்லா இருந்துச்சு. இது போ ஒரு ஃபேன்சி சேரீலாம் கட்டுறோம் அப்படின்னா நான் ஃபேன்சி சேரீ தான் கட்டியிருந்தேன். அதுக்குமே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் அப்புறம் வந்து இதில் மூணு பவுன் எடுத்துட்டேன். மூணு லட்சத்தில் நீ மூணு பவுன் தான் எடுத்துக்க, மிச்சம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அடுத்துக்கு தான் இங்கே பாருங்கள், ஒரு ரிங்கு வந்து எடுத்தேன் எங்கள் ஹஸ்பண்டுக்கு. அது வந்து டோட்டல் ஒரு ஃபோர் கிராம் இருந்துச்சு. அரை பவுன் அரை பவுன் அரை பவுன் சரிங்களா. வேஸ்டேஜ் வந்து ஜீரோ புள்ளி நானூறுன்னு போட்டிருக்காங்க. இதோட அமௌண்ட் வந்துச்சு நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்துச்சு. இது ரெண்டுக்கும் டோட்டலாக சேர்த்து எனக்கு வந்து ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு வந்து கரெக்டாக ரெண்டு ரெண்டு லட்சத்தி சாரி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபா வந்துச்சு. மூணு லட்சத்துக்கு கொஞ்சம் கம்மி. அப்புறம் எனக்கு வந்து அதை வந்து ஆமாம், ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிச்சம் வந்து ட பத்தாயிரம் எனக்கு மிச்சம் கையில் இருந்துச்சு. நான் அந்த பத்தாயிரத்தை என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதையும் நான் வேஸ்ட் ஆக்கலை, நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் வச்சு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த நகை வந்து நான் அந்த நகையை நான் ஃபுல் ஃபஸ்ட்டு வைக்கிறப்போ எனக்கு வந்து நான் வந்து என்ன சொல்லிட்டு வச்சேன்னா, என் ஹஸ்பண்ட்டை நான் என்ன சொல்லிட்டு வச்சேன் அப்படின்னா, இந்த நகையை நான் உள்ளே உள்ளே வைப்பேன், ஆனால் நீங்கள் புது நகை எடுத்துட்டு அந்த புது நகையை நீங்கள் உள்ளே வச்சுட்டு தான் எனக்கு நீங்கள் வந்து இந்த பழைய நகையெல்லாம் எனக்கு திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போது அவங்க சரின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு இது எல்லாத்தையும் நான் உள்ளே வச்சிருந்தேன்னா நான் ஒரு வாரத்தில் திருப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வச்சேன். இது நான் ஒரு பேங்க்கில் தான் வச்சு வாங்கினேன், கவர்மெண்ட் பேங்க்கில் தான். கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சு வாங்கினது தான். என்ன பேங்குன்னு சொன்னால் அப்புறம் அதுக்கு ஒரு பிரச்சனை வரும், அதனால சொல்லலை, விரும்பலை. சரின்ட்டு இது வாங்கியாச்சா. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, ஒரே ஒரு மாலை மட்டும் மூணு பவுனுக்கு வாங்கியிருந்தேன்னா அந்த மூணு பவுன் மாலையை மட்டும் ஒரே ஒரு செயினை மட்டும் கொண்டுட்டு போய் நான் பேங்க்கில் வச்சு, அப்போது அந்த ஒரு செயின் அப்புறம் வந்து இன்னொரு செ செயின் வந்து எனக்கு ஒரு அந்த ஃபஸ்ட்டு காட்டின பிக்சர்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய மாங்காய் மாடல், அதாவது இந்த கேரளா டிசைன் சொல்லுவாங்களே அந்த செயினும், அப்புறம் இது, அப்புறம் ஒன்று என்னோடய பாப்பாவோட கை செயின் ரெண்டு கிராம் கை செயின் அவ்வளோ அவ்வளோ அவள் போட மாட்டா அப்படிங்கிறதுக்காக அதுவும் சரி உள்ளே இருக்கட்டுமேன்னு அந்த மூணையும் சேர்த்து மொத்தம் டோட்டல் கிராம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிராம் வந்துச்சு. எனக்கு வந்து மூணு லட்சத்தி மூவாயிரத்துக்கு அது கரெக்டாக இருந்துச்சு. நான் அப்போ மற்ற எல்லாத்தையுமே என்னோட குட்டி செயின் ரெண்டு, அப்புறம் நெக்லஸ்ஸு, அப்புறம் மோதிரம், கம்மல்னு எல்லாத்தையும் அதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு இதை மட்டும் நான் உள்ளே வச்சேன். உள்ளே வச்சுட்டு இப்போ எனக்கு அதே எப்போ நான் மூணு லட்சத்துக்கு வாங்கினேன்ல அதே தான் இங்கே கடனும் இருக்குது எனக்கு. ஆனால் என்ன அப்படின்னா பழைய நகை என்கிட்ட இருக்குது, புது நகை பேக்கில் இருக்குது, அவ்வளோதான். அதுக்காக நான் பழைய நகை வந்து இந்த இது மோதிரம் என் கையில் தான் இருக்குது. இந்த மோதிரத்தோட மாடல் இதான் பார்த்துக்கோங்க. மோதிரம் என் கையில் தான் இருக்குது. நான் வந்து பெரிய கடையிலலாம் எடுக்கல, ஒரு சின்ன ஷாப்பில் தான் ரெகுலராக நான் வாங்குற கடையில் தான் எடு நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த வீ அந்த கடையில் தான் நான் எடுத்தேன். எனக்கு மூணு லட்சத்தி மூவாயிரம் கொடுத்தாங்களா, டோட்டல் கிராம் ஃபார்ட்டி ஃபைவ் கிராமுக்கு கிராமுக்கு ஆறாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா கொடுத்தாங்க. இங்கே எவ்வளோ கொடுத்தாங்க, ஆறாயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்தாங்க. இது ஒன் இயருக்கு. அப்புறம் வட்டி வந்து எழுபத்தஞ்சு பைசா, இங்கே அறுபத்தொம்போது பைசா போட்டிருந்தாங்களா, இங்கே வந்து எழுபத்தஞ்சு பைசா. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுல உங்களுக்கு நிறைய பேத்துக்கு என்ன செய்யலாம், நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஏதாவது ஐடியா கிடைக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இது சொல்லிக்கிறேன். இந்த மூணு லட்சத்தை நான் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வாடகை வீட்டில் தானே இருக்கேன், அதுக்காக நான் என்ன செய்யலாம்னு நினச்சேன்னா ஒத்திகைக்கு போகலாம், ஒத்தி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தான் நான் அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஒத்தி வீட்டுக்கு போனால் வாடகை கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்தேன். இப்போ அதுக்கு நான் வந்து அதுக்கப்புறம் திடீர்னு தான் எனக்கு மனசு மாறுச்சு. சரி நம்ம ஏன் தங்கம் வாங்கக்கூடாது, கோல்டு வாங்கிடக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் வந்து என்ன செஞ்சேன்னா இந்த கோல்டு வா இந்த செயின் இந்த ஐடியா வந்துச்சு. நான் உடனே சரி அப்படின்ட்டு இந்த நகையை போய் நான் எடுத்தேன். இப்போ இந்த நகையை எடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு கிராம் ரே ரேட்டு பதினாலாயிரத்துக்கு தாண்டி போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து நான் வாங்குறப்போ ஒன்பதாயிரத்தி நானூறு. அப்போ எவ்வளோக்குள்ள டிஃப்ரெண்ட், அதுவும் எவ்வளோ எத்தனை மாதம், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, அஞ்சு மாதம். அஞ்சு மாதத்துல எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடச்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை நான் அப்போ வந்து ஒரு ஒத்தி வீட்டுக்கு நான் போயிருந்தேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து அஞ்சு மாதம் வாடகை தான் மிச்சமாக இருக்கும். அஞ்சு மாதம் வாடகைன்னா எனக்கு எவ்வளோ வந்திருக்கும், ஒரு மிஞ்சி போனால் ஒரு பன்னெண்டாயிரம் அவ்வளோதான். அவ்வளோதான் எனக்கு வந்து எனக்கு பெனிஃபிட் வந்திருக்கும். ஆனால் எனக்கு இதில் கோல்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணதுனால எனக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடச்சிருக்கு, நிறைய வந்து எனக்கு லாபம்தான் வந்திருக்கு. அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவை. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு இல்லை நான் ஏதாவது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஐடியா யூஸ் பண்ணி நிறைய எத்தனை பேர் நீங்கள் நகை வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வேறு வீட்டுக்கு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி நினச்சி எத்தனை பேர் நினைக்கிறீங்கன்னு தெரில. அப்படி நினச்சிருந்தா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நான் கண்டிப்பாக இந்த என்னோட டார்கெட்டை வச்சுட்டு தான் நான் இந்த நகையை வந்து நான் உள்ளே வச்சேன். என்னோடய டார்கெட் என்னென்னா டூ இயர்ஸில் நான் திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நகையை நான் உள்ளே வச்சுருக்கேன். டூ இயர்ஸில் கண்டிப்பாக நான் இதை திருப்பிடுவேன். நான் அப்போவும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். நான் அதுக்கான எல்லா வேலையும் நான் வந்து ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக அதை ஈஸியாக திருப்பிடுவேன். நான் என்னோடய ஐடியா நான் செஞ்சது சரியாக தப்பான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னவோ அதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம் கமெண்ட் பாக்ஸில். நீங்கள் யார் யார் என்ன என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அதில் தெரிஞ்சுக்கிறேன். இல்லை நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் சொல்லலாம். நீ யோசிச்ச தப்பு அப்படின்னு கூட நீங்கள் வந்து ப பப்ளிக்காக அப்படியே ஓப்பனாக கூட சொல்லலாம், பிரச்சனை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா யோசித்து நான் நல்லா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க, இந்த ஐடியா நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஃபாலோ பண்ணி எத்தனை பேர் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எடுக்கிறப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, எடுக்கவா வேணாமான்னு யோசனை இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.